ஐஸ்வர்யாவின் கொலை. ஐஸ்வர்யா கொலை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இரண்டு முதல் மூன்று வரை நிகழ்ந்தது. எஃப். ஐ. ஆர் படி ஜனவரி மூன்றாம் தேதி தனது அறையில் இறந்து கிடந்தார். ஐஸ்வர்யாவின் கொலை குடும்பம் குற்றம் சாட்டி நவீன் ஜனவரி ஏழாம் தேதி புகார் அளித்தார். ஒரு கல்லர் இந்து ஐஸ்வர்யா பத்தொன்பது வயது பதினெட்டு மாத உறவைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்று டிசம்பர் முப்பத்தொன்று அன்று நவீனை தலித்தை மணந்தார். இந்த ஜோடி பள்ளியில் சந்தித்து திருப்பூரில் உள்ள ஒரு பின்னல் பிரிவில் வேலை செய்தது. திருமணத்தை தொடர்ந்து தம்பதியினர் தெல்லியின் வீரபாண்டிக்கு குடிபெயர்ந்தனர். காணாமல் போன நபர்களின் அறிக்கையை ஐஸ்வர்யாவின் பெற்றோர்களான பெருமல் மற்றும் ரோஜா ஆகியோர் தாக்கல் செய்தனர். இது ஐஸ்வர்யா பெரும்பான்மை வயது இருந்தபோதிலும் தனது பெற்றோரிடம் திரும்புவதற்கு வழிவகுத்தது. ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று ஐஸ்வர்யாவின் மரணம் மற்றும் தகனம் குறித்து நவீன் அறிந்திருந்தார். ஐஸ்வர்யா தனது பெற்றோரால் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகத்தின் கீழ் ஜனவரி ஏழாம் தேதி பொலிஸ் அறிக்கையை தாக்கல் செய்தார். பின்னர் தகனம் செய்யப்பட்ட மகளை சித்திரவதை செய்து தூக்கிலிட்டதற்காக பெருமாள் மற்றும் ரோஜா பின்னர் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஐஸ்வர்யா தனது பெற்றோருக்கு திரும்பியதை அமல்படுத்தியதற்காக காவல்துறை அதிகாரி முருகாயன் இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக ஐஸ்வர்யாவின் குடும்பத்தின் பல உறுப்பினர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர்.